பல திட்டங்கள் வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கொண்டு வந்திருந்தாலும் சில முக்கியமான திட்டங்களுக்காக குரல் கொடுத்து பூர்வாங்க வேலைகள் தொடங்கி பிறகு அது நடக்காமல் போன சில திட்டங்களும் முக்கியமான திட்டங்கள் என்பது உண்டு. அதை வந்து முக்கியமாக சொல்லணும்னா, ஒன்று, மேற்கு மாவட்டங்களில் அவிநாசி பல்லடம் பகுதிகளுக்கு குந்தா நீர்ப்பாசன திட்டம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று தோழர் கே ரமணி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அதற்காக முயற்சி வந்து செய்தார். அந்த பகுதி மக்களும் வந்து அந்த திட்டம் வேண்டும் என்று வந்து சொன்னாங்க. ஆகவே தோழர் கே ரமணியும் தோழர் அனந்த நம்பியாரும் அன்றைக்கு ஒன்றிய நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருந்த கே எல் ராவ் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. கே எல் ராவ் கிட்ட ஒரு விசேட தன்மை என்னன்னா, அவரே ஒரு மிகப்பெரிய சிவில் இன்ஜினியர், பல அணைகளை கட்டின அனுபவம் உடையவர். அவர் வந்து அந்த கேஆர் அவர்கள் கொடுத்த அந்த மனுவையெல்லாம் படிச்சுட்டு அவர் சில மாற்றங்களை சொன்னார். நீங்கள் இப்படிலாம் பண்ணால் அந்த தண்ணீரை தேங்கி பண்ண முடியும் என்று மாற்றங்களை சொல்லி, இந்த மாற்றத்தோடு இந்த திட்டத்தை போய் நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசாண்ட சொல்லுங்கள், தமிழ்நாடு அரசாங்க ரெக்வஸ்ட் வந்தால் நான் கன்சிடர் பண்ணுறேன் என்று கே எல் ராவ் சொல்லிட்டார். பிறகு கே ரமணி வர்றார். அப்போது அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சர். அண்ணாவை சந்தித்து கே எல் ராவோடு நடந்த விவாதங்கள், அவர் சொன்ன மாற்றங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறார். அண்ணாவும் அதை ஏற்றுக்கொள்கிறார். அவர்கள் வந்து மாநில அரசாங்கத்தின் சார்பாக ஒன்றிய அரசாங்கத்துக்கு வந்து எழுதுகிறாங்க. அதற்காக ஒரு அலுவலகம் காரமடையில் திறக்கப்பட்டது. அந்த திட்டத்துக்காக காரமடையில் அலுவலகம் திறக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகள் பணிகள் நடந்தது. ஒன்றரை ஆண்டுகள் பணிகள் நடந்து அப்புறம் திடீரென்று நிப்பாட்டிட்டாங்க. பல சுயநல சக்திகள் தலைமிட்டு அந்த திட்டம் வந்தால் தங்களுக்கு பாதிப்பு என்று சொல்லி பல பிரச்சனைகளை எழுப்பி அந்த திட்டத்தை வந்து நிப்பாட்டிட்டாங்க. நம்ம அதை நிறுத்தக்கூடாது என்று நம்முடைய கட்சி சார்பாக அங்கே விவசாயிகளை திரட்டிலாம் போராட்டம் நடத்தினோம். மறுபடியும் வந்து அந்த திட்டம் என்பது வரவே இல்லை. அந்த திட்டம் வந்திருந்தது என்று சொன்னால் இன்றைக்கு அவிநாசி பல்லடம் பகுதிகளுக்கு பல நன்மைகள் என்பது அதில் இருந்திருக்கும். அதே போல் தோழர் கேஆர் அவர்கள் வந்து முன்கெடுத்த இன்னொரு மிக முக்கியமானது பாண்டியார் புன்னம்புழா நீர்மின் திட்டம் என்பது. அந்த மின் திட்டம் கொண்டு வந்தால் ஊட்டியில் இருந்து நூறு மெகாவாட் அங்கே வந்து மின்சாரம் தயாரிக்க முடியும். அது மேற்கு மாவட்டங்களுக்கு போக ஏனைய மாவட்டங்களுக்கும் மின்சாரம் தர முடியும் என்பது அந்த திட்டத்துடைய அடிப்படை தாத்பரியம். அதற்காக தோழர் கே ரமணி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசினார். அது அந்த சமயத்தில் வந்த ஐந்தாண்டு திட்டத்திலும் இடம்பெற்றது. ஐந்தாண்டு திட்டத்தில் அந்த திட்டம் இடம்பெற்றது. இடம்பெற்ற பிறகும் கூட அது பல்வேறு காரணங்களால் அந்த திட்டம் என்பது வந்து வராமல் போயிடுச்சு. அதுவும் வந்து மேற்கு மாவட்டங்களுக்கு வந்திருந்தால் மிக சிறப்பான நன்மைகளை வந்து கொண்டு வந்திருக்க முடியும். இன்னொரு தமிழ்நாட்டுக்கு வந்து வரவேண்டிய ஒரு திட்டம் வராமல் போனது என்னென்னா ஜெயங்கொண்டம் அனல் மின் திட்டம்.
ஜெயங்கொண்டம் என்பது நெய்வேலிக்கு பக்கத்தில் இருக்குது. நெய்வேலியில் எந்த அளவுக்கு நிலக்கரி கிடைக்குதோ அதை விட கூடுதலாக ஜெயங்கொண்டம்ல வந்து நிலக்கரி கிடைக்குது. அதற்காக வந்து முதல்ல நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனே இங்கேயும் வந்து ஆலை ஆரம்பிக்க வேண்டும் என்று வலுவாக குரல் வந்தது. ஆனால் பின்னாடி வந்த அரசாங்கங்கள் இன்னொரு திட்டத்தை வந்து நெய்வேலி லிக்னைட் கீழே கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லி அவங்க ராஜஸ்தானுக்கு அந்த திட்டம் கொண்டு போனதுனால என்எல்சி கிட்ட வந்து நிதி இல்லை என்று சொல்லிட்டாங்க. ஆகவே தனியாருக்கு தருவது என்று முடிவு செய்யப்பட்டது. தனியாரும் அங்கே வந்து பல அலுவலகங்களை திறந்தாங்க. அதற்காக வந்து நிலங்களை எடுப்பதற்காக வருவாய் ஆட்சியர்கள் கூட அங்கே வந்தாங்க. நிலங்களும் எடுக்கப்பட்டது. ஆனால் அங்கே இருந்த சில அரசியல் சக்திகள் வைத்த அதீத கோரிக்கை, அவங்க வந்து என்ன சொ கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, ஒரு நிலத்துக்கு வந்து ஒரு சதுரடிக்கு உதாரணத்திற்கு நூறுரூவான்னு அரசாங்கம் சொன்னால் அது பத்தாதுங்கிறாங்க. அந்த சதுரடி கீழே நிலக்கரி இருக்கிற வரைக்கும் எவ்வளோ ஆழம் இருக்கோ அந்த ஆழத்தை கணக்கிட்டு அந்த அளவுக்கு காம்பன்சேஷன் தரணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி கொடுத்தா ஒரு சதுரடிக்கே பத்து லட்சம் இருபது லட்சம் வரும். ஆகவே வந்து எந்த தனியார் நிறுவனமும் வந்து கொடுக்க தயாராக இல்லை. அதனால் அந்த திட்டமே போயிடுச்சு. அது ஜெயங்கொண்டம் அனல் மின் நிலையம் வந்திருந்தால் இந்நேரம் வந்து ஆயிரம்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின் நிலையம் வந்திருக்கும். அந்த பகுதியில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கும். ஏன்னா அது அரியலூர் ஜெயங்கொண்டம் என்பது ஒரு வறண்ட பகுதி. பெரம்பலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், மீன் சுருட்டி, தஞ்சாவூரில் சில பகுதிகள் எல்லாத்துக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கும். அந்த திட்டமும் வந்து வராமல் போயிடுச்சு. அங்கிருந்த அரசியல் சக்திகளுடைய இந்த அதீத கோரிக்கை காரணமாக இந்த மூன்று திட்டங்களுமே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பெரிய திட்டங்கள் வராமல் போயிடுச்சு. ஆகவே திட்டங்கள் வந்து வரும்பொழுது அதை எப்படி வந்து பார்த்து அதை வந்து கொண்டு வர வேண்டும் என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய அம்சம்.